ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கூப்பிடுறாரு. சிறுத்தை குட்டி,
சாதாரண ஆள் இல்ல. ஓடுவதில் முயல் குட்டி,
முயல் குட்டி.
டேய் தம்பி நல்லா சொல்லு.
திங்கிறதுல ஒரு பட்டி குட்டி.
யார்
மகாராஜா நான் இல்ல.
யாரா பண்ணி யாரா?
ஐயா
அவன் கையாலேயும் உதவாங்கன்னு பாருங்க, எழுதிக்கிறான்.
எல்லாம் என் விதி.
போடுறாங்க.
என்ன சொல்ல வர்றேன்?
ஏந்திரா ஏந்திரா.
ஓ, நான் வந்து பாக்கல, நீயே எந்திரிச்சிருக்க மாட்டா.
டேய் தம்பி
ஒரு கம்நாட்டி வந்துட்டான்.
ஏந்திரா.
செத்தா போற பொட்டாட்டி ஒத்த போவான்.
டேய் ஏந்திரா.
தீபாவளி அன்றைக்கு அவன் பட்டாசு வெடிக்கிறான். இந்த கம்யூனிட்டி அரள கொட்டையாக ஆஸ்பத்திரியில் கிடக்குறான்.
எல்லாம் கறி போட்டு வச்சா.
அரை லிட்டர் டப்பா, இத்தாச்சி டப்பா. ஒரு வேளை விஷம் மருந்து தான் உள்ள இருந்து வெளியிருந்து டப்பாவில இருந்து இவனுக்கு ஏத்துறாங்களாட்டு நினைச்சான். அப்புறம் தான் டாக்டர் சொல்றாங்க, இதெல்லாம் இங்கிருந்து போறது இல்ல, அவன் ஏற்கனவே குடிச்சது இந்த டப்பாவுக்கு வருதுங்கிறாங்க.
இவன் தின்னு.
ஏடா தேவட மகனா,
டேய் இங்க வா. நானா குடிச்சேன்?
எனக்கு பிடிச்சதான் குடிச்ச, என்கிட்ட கேட்டுட்டு குடிக்க கூடாது.
ஏன்டா என்னது
நான் கரெக்டா சொல்லுவேன் மருந்து.
ஆமா, அவர் அக்ரி படிச்சிருக்காரா?
இப்ப படிச்சது வேண்டாம் கேட்டா மருந்து கேட்டா
மருந்து சொல்றேன்.
ஆமா
3 கோட்டை பாஸ்ன்னு ஒண்ணு இருக்குது.
அப்படின்னா
அதான் 3 கோட்டை பாஸ்.
அத ஏய் மகாராஜா, அது பவர்ஃபுல்லான மருந்து.
இருந்தா என்னடா
அத குடிச்சா கட்டாயம் ஏதோ சரவணா 32 நாள் தானே என் தம்பிக்காரன் வந்தது.
3 கோட்டை பாஸ் சைபர் மெத்துன்னு கோராஜன்னு 3 கலந்து கூடிய மகன 2ஆம் நாள்ல புழுவேன்.
ஏய், இது அதை விட பவர்ஃபுல் ஒன்று இருக்குது.
எங்க போயிடுவா?
ரவுண்ட் அப்.
ரவுண்டு ரவுண்டு
கரத்தோசம்
ரவுண்ட் அப் கலக்கும் இல்லையாச்சே.
களைகொல்லி மருந்து களை.
கண்டவனுக்கு போறதெல்லாம் களை பண்ணி தான் குடிக்கணும்.
ஏ முருகா,
என் மயில புடுங்கறான்டா முருகன். செவனியோடு போன உன்னை கூப்பிட்டு வச்சு வண்டி கொடுத்தா நீ செருப்பால் அடிக்கணும்.
இங்க வா.
குதிரை சந்தலுக்கெல்லாம் போதுடா போகணும்.
எதுல அடிக்கணும்?
செருப்பு ஏன் செருப்பு கேட்பாங்க.
அப்ப நீ அதால அடிச்சுக்க.
டேய்
போடுவாங்க.
இங்க வராங்க.
வாடா வா.
அப்புறம் என்ன?
சரிங்க ஐயா, ஒண்ணு இல்லைங்க.
என்ன? டேய், அண்டமாகி லண்டம்
உனக்கு இன்னைக்கு இந்த ஊர்ல தீபாவளிடா.
பியூட்டிஃபுல்.
ஏய்
நான் எட்ட போட்டா நீ வரியாடி?
ஏய் வடங்க, என்ன பைத்தியம் கட்டுறவன்?
இல்லடா பையா, இல்லைங்க ஐயா, இல்லைங்க அப்பா, இல்ல.
பைத்தியம் ஆச்சுக்கா.
எப்பப்பா கூப்பிடுறா? நீங்க இனிமே ஆட்டாட வராத.
ஏண்டா?
நாளையில இருந்து அரசு மட்டுக்கு கூடு. அங்கத்தான் சமைச்சு அடிக்கிற வேலை, கொடு அடிக்கிற வேலை இருக்குதான்.
யாருக்கு? எனக்கா? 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 எனக்காடா? ஏந்திரா, தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா, ஏந்திரா ஏந்திரா.
குடுக்கலான்னு தான் பாக்குறேன், சாக மாட்டேங்கிறாடா.
ஏய், இது என்ன ஊர்ரா?
இதான் பரமணத்தம்.
என்னடா அம்மா அசால்ட்டா சொல்றவா?
பரமணத்தம் சார், பரமணத்தம், பரமணத்தம், பரமணத்தம்.
என்ன ஊரு? பரமநத்தம்.
கிழங்கு பூராங்கிற பெருசாமி ஊரு.
ஏய், மூதாதிகள் அப்பா மணியா ராமசாமி பிள்ளை, அண்ணார் சின்ன சின்ன அண்ணன், மூணாவது தாண்டா பெருசாமி.
ஆ ம் ஆ பெருசாமி எல்லாம் செத்துட்டாங்களா இருக்காங்களா?
ரெண்டு பேர் போயிட்டாங்க.
சரி, அதான் கேட்டேன். வேற கும்பலா சொல்லவும் கும்பலா செத்துட்டாங்களான்னு நினைச்சேன்.
ஏய், இது என்ன ஊரு?
சரி வா. பரமணத்தா கேள, அப்புறம் வாயில வந்துட்டு ஏதாவது சும்மா.
ஏய், பரமநத்தத்திலே எழுந்தருக்கு அருள்படிக்கக்கூடிய மந்தையில் அமர்ந்திருக்காரு முத்து மகமாரியம்மன் பாதாள கமலுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ மாரியம்மனுக்கும் பெருமாளுக்கும் கும்பாபிஷேகம்.
இன்றைக்கு எதுக்குமா விசேஷம்? மாரியம்மனுக்கும் பெருமாளுக்கும் அவருடைய பாதாள கமலுக்கும் இங்க அமர்ந்திருக்காங்களே கற்றோர் கருணையுற்றோர், இவர்களெல்லாம் நம்மள பெற்றோர்.
ஆ ஆமா. ஆ ஆ கற்றோர். ஆ பெற்றோர்.
நம்ம அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
வீட்டுல இருக்கிறாங்க. ஊற போய் உங்க அம்மா ஊர் மேல போயிருக்காங்கன்னா வேலைக்கு கேரளாவுக்கு, அப்பா வெளிக்காட்டுக்கு போயிருக்கான்.
எங்க போயிருக்காங்க? கொஞ்சம் கேட்டாங்களாங்க?
அம்மா
நம்ம அப்பா அம்மா வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா காலையில உனக்கு கண்டிப்பா செருப்படி உண்டு.
ஏண்டா இங்க வா.
ஒரு ஆட்டக்காரங்கிட்ட நான் வரேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து ஏமாத்திட்டு ஆடிட்டு இருக்காங்க.
யார்?
நீ போன இடத்துல அவங்ககிட்ட போட்டு போட்டா என்கிட்ட தாட்டா வரேன்னா அங்க வேற வரட்டானாங்கிறான் அவன்.
ஏய்
அதனால தானே அவன் மயிறு மீச வச்சுக்கிறான்.
மாயகனா ஆனா பத்தா விளக்கம்.
விளக்க சொல்லு.
ஏய் தம்பி,
விகடனுக்கு
என்னது என்னது இது?
விகர்
என்னடா இது?
லுங்கி இத உரை பாதுகாப்பு.
என்னது? இப்ப எது கட்டு வந்தாத?
இது சும்மா
இப்ப எது கட்டு வந்தா? எதுக்கு கட்டு வந்தா?
ஏய் தேவடியா பையா, கேட்டா தேவடியா பையா.
யாருடா அது?
அது என்ன கம்யூனிட்டி தான்
டேய், தில்லை அஸ்தாபுரம் தாண்டி வரக்கூடிய, டேய், தில்லை அஸ்தாபுரம் தாண்டி வரக்கூடிய என் அண்ணன் பெயரோ துரிய மன்னன்.
ஆண்டு வர முடியாது. ஓ
துரிய மன்னன்.
துரிய மன்னன்.
என் இன்னொரு அண்ணன் பேரோ துச்சோதனன்.
துர்ச்சாதனன்.
மொத்தம் எத்தனை பேர்?
எத்தனை பேர்?
மொத்தம் 100 பேர்.
100 பேர். 100 பேரு.
மொத்தம் எத்தனை பேரு?
100 பேரு.
மொத்தம் 100 பேர்கள்.
100 பேரு.
ஆசைக்கும் பண்புக்கும்
ஆசைக்கும் அம்பக்கும் பம்பு அன்புக்கும் பம்புக்கும் பண்பிற்கும் பண்பிற்கும் பம்பிற்கும் கீச்சு கடைச்சுவான்.
எந்த பம்பு எங்க இருக்குது? எங்க இருக்குது?
ஏய் யாருன்னு தெரியல, அவனுக்கு
கீச்சு கடைச்சு சத்தியமா கடைச்சுவான்.
நீ எத்தனாவது ஆளு அதை சொல்லுங்க.
தெரியல. யாருன்னு தெரியல. நீ மாட்டுக்கு
ஏகனே கண்ணே டேய்
ஏய் அம்மா அன்பிற்கும் பம்பிற்கும்
டேய், நான் எத்தனாவது ஆளு தெரியுமா?
அன்பிற்கும்.
நான் எல்லாத்தோட கடைசி ஆளுடா தம்பி.
ஓஹோ,
நான் தான் 100வது ஆளு.
100வது ஆளு.
கடைகோட்டி கடைகோட்டி.
ஏய் கடைக்குட்டி சிங்கம்
விகடன் தான் விகடன்.
என் பெயரோ விகடன்.
ஆ விகடன்.
ஆமாண்டா.
ஆ ஆ
என் மத்த விளக்கம்
குட்டி. இவர்தான் விசிறிட்ட குட்டி.
கடைசி குட்டி, கடைசி குட்டி.
லாஸ்டா
விஷயம் குட்டினா
அட கடைசி குட்டி
யாரா சொன்னா?
கடைக்கோட்டி.
அவர் தான்.
எப்படி எப்படி சொன்ன ஃபர்ஸ்ட்?
விசிறிட்டு குட்டி, விசிறிட்டு குட்டி.
எப்படி சொன்ன? எப்படி எப்படி சொன்ன?
விசிறிட்டு குட்டி விசிறிட்டு குட்டி.
டேய், நான் வருகிறேன் என்றால் ராஜா கலந்து. என்னடா என்ன பைத்தியம் காட்டுற?
ராஜா
என்ன பொய்ய கேக்குறியா?
கேக்குறேன்னு
பாவமா வாங்க நீ வரையாங்க.
இல்ல பட்டாசு வெடிக்குது.
இந்த சலங்கையில இருந்து இந்த பேண்ட்ல இருந்து இது பூரா எழுதி தேடா பையன் என்ன அடிக்கிறான்.
யாருடா இப்ப நான் யாரு?
நீ ராஜா
ராஜா பேசலாமா?
போட்டுக்கிற பேண்ட் யாருது சொல்றா?
யாருது அது?
தேட போற சொல்லு சொல்றா.
எப்ப எப்படா எப்படா எப்படா?
எல்லாத்தையும் கொடுத்து அடி வாங்குற பாரு.
இந்த தினத்திலே எங்க அண்ணன் துர்ச்சாலபலி மறுபடி கட்டளை. அது திரும்ப ஓடி பார்த்து ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா.
அவன் ஒரு மண்டல. ஐயா மகாராஜா, ஏ சாமி,
என்னடா என்னடா என்னடா
வந்துட்டா வந்துட்டா.
தம்பி அங்க
வாங்க வாங்க, போடா
போடா போடா.
போடா, அங்க போடா.
யார் யார்
அப்புறம் வந்துட்டாங்க. என்னடா என்னடா வந்துட்டான்
அங்க இருக்கான். எடு, இது விடு, இது விடு. தூக்கி போடு சமாதானம், தூக்கி போடு சமாதானம்.
வந்துட்டான் வந்துட்டான். எப்ப வாடப்பா.
டேய் தம்பி, எங்க அண்ணன் பாத்தியா? எங்க அண்ணன் பாத்தியா?
வேற வாங்குறியா? செப்பல் பிஜா பாருங்க.
டேய் வாடா அப்படி.
ஏய் கவனம் கொஞ்சம் ஒண்ணு சீக்கிரமா போக தெரிவித்தார்.
எங்க அண்ணன் என்ன தெரிவித்தார்? எங்கடா அவ்வளவு சீக்கிரம் நான் போறாங்களா?
அண்ணனை பார்க்க நீ சீக்கிரம் போக மாட்ட. போறவனா இருந்தா தீபாவளிக்கே போயிருப்ப.
எங்க போயிருக்கணும்? எங்கடா?
அரளிக்கோட்டை பள்ள வச்சேரி
டேய் புறாதா இல்ல புறா.
இந்த போடா.
எங்க அண்ணன் என்ன எப்படி இருக்காங்க இப்ப?
அப்படியே சும்மா சிங்க மாட்டேங்கிறாரு. ஆனா மீசத்தான் ஓய்வுது.
டேய்
அண்ணா
தம்பி,
வணக்கம் வணக்கம். அண்ணா போட்டி அண்ணா தம்பி ஆகிய எங்க அண்ணன் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
தோந்தாதையா.
அருமையன் தம்பி,
ஏய் போடா அப்படி.
ஏன் மகாராஜா, நான் அருமையன் தம்பி தம்பி பெருமையா என்ன நம்பிங்க.
நம்பி ஒண்ணு சொல்லிங்களே.
நீ என்ன சொன்ன? இல்ல இப்ப என்ன?